அன்பு நண்பன் ஈழம் ரஞ்சன் அவர்கள் இன்று தனது மூன்றாவது திருமண நாளை குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவரது இந்த நாளில் அவர் வழங்கி வைத்த பதினைந்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் வவுனியாவில் சிறப்பான இடமொன்றில் அவரது திருமண நாள் மிக விமர்சரியாக கொண்டாடப்பட்டுள்ளது. சிறுவர்கள், முதியவர்கள், பெற்றோர்கள் என பல தரப்பட்ட மக்கள் கலந்து கொண்டு ஈழம் ரஞ்சன் மற்றும் அவரது பாரியாருடைய நிகழ்வை முன்னிட்டு இன்று அந்த தம்பதிகளை வாழ்த்தி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த நிதியை வழங்கி அந்த மக்களை மகிழ்வித்து உங்களுக்கு எமது நன்றிகள் ஈழம் ரஞ்சன் மற்றும் அந்நியார் அவர்களை மிக்க நன்றி. இன்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி. கடவுள் ஆசீர்வதிப்பாராக.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் ஈழம் ரஞ்சன் சிவரஞ்சன் அண்ணா மற்றும் சீதாதேவி அண்ணி அவர்கள் வந்து தங்களோட மூன்றாவது திருமண நாளை வந்து இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் அந்த அவங்களுடைய திருமண நாள் நிகழ்வையொட்டி இன்று வவுனியா இல்லப்பமருதங்குள கிராமத்தில் வந்து மதிய நேர உணவு வழங்கப்பட்டது. இதற்காக வந்து நிதியுதவியை வழங்கி வச்ச சிவரஞ்சன் சீதாதேவி தம்பதியினருக்கு எமது மக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும், நீங்கள் என்று போல் என்றும் மிகவும் சந்தோஷத்துடனும் நீண்ட ஆயுளோடும் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ம் சைட்டால் வெட்டுங்க, வெட்டப்படாத படம் இருக்கு. தீத்துங்க, அடுத்து ஒரு ஆளை தீத்தி இன்னொரு துண்டு வெட்டி அந்த அதை எடுத்து.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan tiktok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம், தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. மாறி ஒப்பாரி வைக்குதே எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.